உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழகத்திலே அரசியல் சூடுபிடித்திருக்கிறது என்பதை கடந்த சில நாட்களாகவே நாம் பார்த்து வருகிறோம். அதிலே பல மாற்றங்கள், பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்ற கழக அரசை இருபது இருபத்தி ஆறில் வீழ்த்து விடக்கூடுமோ என்ற ரீதியான கணக்குகள். குறிப்பாக இதுகாரம் வரை மிக மிக அமைதியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் எழுச்சி பெற்று போராட்டங்களை தெருக்களிலே நடத்தி வருவதை காண்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பலர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாஜகவை பொறுத்தவரை அவருடைய மாநில தலைவர் அண்ணாமலை சாட்டையால் அதனை அடித்துக்கொண்டு கிட்டத்தட்ட தேசிய அளவிலே உள்ள ஊடகங்களை தன் பக்கம் திருப்பியது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனையை நேற்று பல ஆங்கில ஊடகங்கள் விவாத விவாதிப்பதற்கு வழி செய்திருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக ஊடகங்கள் இந்த விஷயத்தில் வந்து ஒரு மாதிரி வாய்மூடி மௌனிகளாக, இதை பார்க்காதவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் பல தமிழ் தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சிகளிலிருந்து நேற்றைக்கும் நேற்று முன்தினம் விவாதம் என்னன்னாக்கா, பாமக வந்து உடையுமா, அப்பா மகன் சண்டை, இப்படியாக இங்கே இருக்கிற மெயின் பிரச்சனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதுபோல் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவி வந்து பாலியல் அத்துமீறல் செய்யப்பட்ட பிரச்சனைகளை விவாதிக்காமல் இங்கே தமிழ் ஊடகங்கள் வந்து எப்படி இருந்தாலுமே கூட தேசிய அளவில் இந்த விஷயம் பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. தேசிய மகளிர் ஆணையம் கூட இந்த விஷயத்தை கையில் எடுத்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அதே வேளையிலே ஏற்கனவே நாம் அறிந்தது போல சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்திலே வந்து சென்னை தமிழக காவல்துறை எதிர்த்து கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. காவல்துறை ஆணையர், சென்னை காவல்துறை ஆணையருக்கு கீழே உள்ள அதிகாரி வந்து இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது, மூன்று மகளிர் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழு விசாரிக்க வேண்டும், அதை வந்து இந்த வழக்காடு மன்றம் கண்காணிக்கும் என்ற ரீதியாக பல தகவல்கள் இருக்கின்றன. இந்த விஷயத்தில் வந்து தமிழக அரசியல் களம் முற்றிலுமாக மாறி இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், காணொலி போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதில் எல்லாமே வந்து மிக மிக சுவையாக இன்னொரு விஷயம், ஒரு சைடு எஃபெக்ட், அதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்கும் பொழுது அதற்கப்புறம் வந்து அரசியல் ரீதியாக அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சைடு எஃபெக்டாக ஒரு விஷயம் நடக்கப் போவதாக ஒரு சில தகவல்கள் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே தமிழகத்திலே உலா வருகின்றன. அது என்ன என்று சொன்னால், இப்பொழுது துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி, அதாவது இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு காலம் இல்லை இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் முதல்வர் ஆவார் என்ற ஒரு நிலை மாறி இப்பொழுது மாறியுள்ள சூழ்நிலையை கருத்துக்கு கருத்திலே கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவரை வந்து இருபது இருபத்தி ஐந்து ஏப்ரல் அல்லது மே மாதமே கூட தமிழக முதல்வராக ஆவதற்கு வாய்ப்பு இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். இதற்கு மிக மிக முக்கியமான காரணம், இதுகாரம் வரை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் விழவே விழாது, நாற்பது நாற்பத்தைந்து சதவிகிதத்தை வைத்திருக்கும் கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். எஃகு போன்ற கூட்டணி அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், வைகோவுடைய கட்சி, இப்படி பல கட்சிகள் சேர்ந்து கிட்டத்தட்ட அந்த எலக்டரல் அரித்மெட்டிக்னு சொல்லுவாங்க, அந்த அரித்மெட்டிக் வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, எதிர்கட்சிகள் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே வலு வலு இழந்து இதுவரை இருந்தது. பாஜகவை பொறுத்தவரை வந்து அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற பன்னிரெண்டு சதவிகிதம் அல்லது பத்து சதவீத வாக்குகளை கூட வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெறுவார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்படி பல விஷயங்களை கருத்திலே கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து எதிரிகள் எதிரிகளே கிடையாது, இருபது இருபத்தி ஆறு அசால்ட்டாக ஜெயிப்போம். பலமுறை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே சொல்லியிருக்கிறார். அதாவது இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றுவிடும் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொன்னப்போனால் மூத்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு சுவாரஸ்யமாக அல்லது ஒரு கிண்டலாக சொல்லியிருக்காங்க, ஏன் இருநூற்றி முப்பத்தி நாலுமே கூட ஜெயிப்போம்னு சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு. அது ஒரு புறம் இருக்க, எப்படியாவது அடுத்த முதல்வராக திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை மிக மிக ஆர்வமாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிவதாக பலரும் சொல்கிறார்கள். இன்னொரு உவமையும் சொல்லப்படுகிறது. கலைஞர் கருணாநிதி வந்து அவர் எப்படி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் பதவிகளை கொடுப்பதை வந்து தாமதப்படுத்தினாரோ அதுபோல இப்போதைய முதல்வர் மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து உயர் பதவிகள் பொறுப்புகளை கொடுப்பதை வந்து தாமதப்படுத்த விரும்பவில்லை, அவரும் விரும்பவில்லை, அவருடைய குடும்பமும் விரும்பவில்லை என்ற ரீதியான தகவல்கள் வருகின்றன. அந்த அடிப்படையிலே வந்து ஏற்கனவே ஆரம்பத்தில் என்ன திட்டமிட்டிருந்தார்கள் சொன்னால் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரசாரத்தை முன்னெடுத்து உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழகம் முழுவதும் பிரசாரம் மேற்கொள்வார். மிகப்பெரிய ஒரு தேர்தல் வெற்றி வறுமையானால் வரும்னு அவங்க அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. வறுமை ஆனால் அப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்றுக் கொள்வார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மு க ஸ்டாலின் வந்து கட்சி தலைமையை ஏற்றுக்கொள்வார் என்று கருத்து சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது மாறியுள்ள சூழ்நிலை, குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே வந்து மக்கள் மனது மாறி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பெண்களின் கோபம் ஆட்சிக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது இருக்கிறது. பல இடங்களிலே வந்து பெண்கள் இயக்கங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி பலவாறாக களம் மாறி மாறி இருக்கும் சூழ்நிலையிலே ஒருவேளை இருபது இருபத்தி ஆறு வந்து ஒரு கடினமான தேர்தலாக மாறிவிட்டால் திமுகவுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்காமல் ஒரு சூழ்நிலை வந்தால் அப்பொழுது சிக்கலாக கூடும் என்பதை மனதிலே கொண்டு வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களிலே வந்து உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்பார் என்று கிட்டத்தட்ட ஊர்ஜிதமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்படி ஒரு இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது பொதுவாக வடக்கே வந்து பாஜக ஆணில் ஆளும் பல மாநிலங்களிலே வந்து முதலமைச்சராக இருப்பவர்கள் வந்து தேர்தலுக்கு ஒரு ஆறு மாதம் முன்பாக மாற்றி அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு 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 கருத்து அல்லது ஆட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சியை வந்து குறைப்பதற்கு பாஜக முயற்சி செய்து பலமுறை வென்றிருக்கிறது. பல மாநிலங்களிலிருந்து செய்யார்கள். மத்திய பிரதேசத்திலிருந்து செஞ்சிருக்கிறாங்க, ராஜஸ்தானில் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு முதல்வரை வந்து அந்த முதல்வர் முகத்தை மாற்றி ஒரு புதிய முகத்தை கொண்டு வந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய சலிப்பு பெரிய அளவில் குறைந்து விடுகிறது அப்படிங்கிறதை வந்து இந்த மாதிரி ஒரு காட்சிகள் வந்து ஊர்ஜிதப்படுத்தி இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே வந்து இங்கேயும் கூட ஒருவேளை முதலமைச்சர் முகமாக மு க ஸ்டாலினுக்கு பதிலாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் முகமாக மாறும் பொழுது ஆட்சிக்கு எதிரான மக்களுடைய அந்த கோபம் சற்றே குறைந்து மீண்டும் பெரிய அளவில் இளைஞர்களும் இளைஞர்களும் மாணவ மாணவர்களும் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு முதல்வராக ஆக வாய்ப்பு கொடுத்து வாக்களிப்பார்கள். அதனால் வந்து அந்த வாக்குகள் சரிவது தவிர்க்கப்படலாம் என்ற ஒரு கணக்கும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அவங்களுடைய மார்க்கெட்டிங் கம்பெனி, அதாவது திமுகவுக்கு வேலை செய்யும் தேர்தல் இயந்திரமான அந்த மார்க்கெட்டிங் கம்பெனி கூட இதைத்தான் அறிவுறுத்துவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் இப்படி மாற்றம் வருகிறதா என்று. ஒருவேளை இப்படி ஒரு மாற்றம் வந்தால் திமுக மீண்டும் பெரிய அளவில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன பதிவிடுங்க. ஆட்சி முதல்வர் முகம் மாறுவதாலே இப்பொழுது ஆட்சிக்கு எதிராக இருக்கிற இருக்கும் கோபம் பெரிய அளவில் குறைந்து விடுமா இல்லை குறையாதா அப்படிங்கிறத உங்களை கருத்தில் பதிவு சொல்லுங்கள். அதே வேளையில் எதிர்க்கட்சிகளுடைய இந்த ஆக்ரோஷம், தெருக்களிலே இருக்கும் ஆக்ரோஷம் வந்து மக்களுக்கு சென்றடைந்து அதனால் மக்கள் வந்து ஆட்சியிலே மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடுமா அப்படிங்கிறத கருத்தில் பதிவு பண்ணுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.